இது வந்து பார்த்தோன்னா மதிப்பே கிடையாதுங்க. ஆனால் இதை கம்பல்சரி போடணும்னு யாருக்கும் சொல்ல கிடையாது. இதுதான் தனவசியம், ஜனவசியம், மக்கள் வசியம், அரசியல் கேட்குறவங்களுக்கு இது போட்டு கொடுங்க, அதை குறி சொல்கிறவங்களுக்கு இது போட்டு கொடுங்க. அதே மாதிரி வாழ்க்கையில் எதுவுமே அவனுக்கு நடக்கலை, தோல்வின்றவனுக்கு போட்டு கொடுங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு மனிதனுக்கு வந்து உடம்பு சோர்வாக இருக்கும், கட்டு இருக்கும். எவ்வளோ பெரிய கட்டும் ஒடிக்க முடியாது, ஒவ்வொன்று மந்திரத்தை கூட கட்டுப்படாது. அதே மாதிரி அவனுக்கு ரொம்ப உடம்பு அசதியாக இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். நம்ம மந்திரவாதிங்களுக்கு முக்கியம் இது. ஏன்னா நீங்கள் வருஷத்துக்கு இல்லை ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறை இதை நீங்கள் பயன்படுத்திங்க. நீங்கள் வந்து 9 தேங்காய் எடுத்துங்க. 9 தேங்காயில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நல்லா மஞ்சள் பூசி ஒரு தட்டில் வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் கணபதி மந்திரத்தை சொல்லி ஒரு 108 ஒரு 21 51 முறை மந்திரத்தை சொல்லிடணும். மந்திரத்தை சொல்லிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொன்றும் தலையை சுற்றி இறக்கி இறக்கி தண்ணி வச்சுருங்க. ஸோ மந்திரத்தை சொல்லி அப்போ நீங்கள் சொல்லும்போது நம்ம கட்டு, நம்ம உடம்புல இருக்கிற கெட்டது எல்லாமே நீங்கணுன்னுவாங்க. அந்த காலத்தில் தேங்காய் கட்டு ஒடிக்கிறது, தேங்காய் முறிவுன்னு சொல்லுவாங்க இதை வந்து. அப்போ எல்லாத்தையும் நம்ம மந்திரத்தை சொல்லிவிட்டு அதில் வச்சுட்டு என்ன பண்ணணும்னா ஒரு வெட்டுக்கத்தி எடுத்துக்கணும். நீங்களே கூட எல்லாத்தையும் முடிச்சுட்டு சுற்றி இது பண்ணிங்க. இல்லை கணபதி மையை கூட அந்த தேங்காய் ரவை தடவிட்டு மந்திரத்தை 3 3 முறை 5 5 முறை சொல்லி வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு நல்ல ஒரு இதில் வச்சுங்க, ஒரு துண்டு வச்சு அந்த துண்டில் ஒவ்வொரு முறையும் அந்த மந்திரத்தை சொல்லி சோகான்னு போது ஒரே வெட்டு வெட்டணும். ஒரே வெட்டு அந்த மாதிரி வெட்டினாங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கிற எவ்வளோ பெரிய கட்டு இருந்தாலும் ரிலீஸ் ஆயிரும். எவ்வளோ பெரிய மந்திரவாதி போட்டாலும் சரி, எவ்வளோ பெரிய மந்திரவாதியும் தேங்காய் முறிவுக்கு இந்த இதுக்கு சாதாரணமாக ஈஸியாக ஒடிஞ்சிரும் கட்டு. இதெல்லாம் நிறைய பேர் அந்த காலத்தில் பண்ணவங்க தான். சில பேர் கூட லைட்டாக தெரியும், இப்போ தான் அதெல்லாம் ஓரளவுக்கு மறைஞ்சிருச்சு. ஆ,
இப்போ இந்த 9 காய்க்கு ஒரே வெட்டுங்களா இல்லை ஒவ்வொரு காய்க்கும் ஒரு வெட்டுங்களா?
ஒவ்வொரு தேங்காய்க்கும் ஒவ்வொரு வெட்டு.
ஆ சரி.
ஒரே வெட்டில் ஓடிடணும். 2 வெட்டு ஓடிஞ்சுன்னா திரும்ப நீங்கள் 3 காய் திரும்ப பண்ணணும் நீங்கள். ஆமாம், கட் கட்டுன்னு ஓடிக்கணும். நீங்கள் ஒரு 3 முறை கூட சொல்லுங்கள். நீங்கள் ஆல்ரெடி முன்ன ஒரு 108 மந்திரம் ஜபிச்சு வச்சுருங்க. தேங்காய்க்கு பூவை போட்டு போட்டு சொல்லி வச்சுங்க. 21 51 21 போட்டுங்க.
தேங்காயை பூஜை அறையிலே உடைக்கணுங்களா இல்லை வெளியில் கொண்டு வந்து கூட உடைக்கலாம்?
வெளியே வீட்டுக்கு வெளியே வேணுங்க, வீட்டு உள்ளே ஒடிக்காதுங்க.
வீட்டுக்கு
ஏன்னா இது கட்டு.
வெளியே போகணும்.
நம்ம உடம்புல இருக்கிற தடைகள் எல்லாமே விளங்கிறோம். இருக்கிற எவ்வளோ பெரிய தடை இருந்தாலையும் இதில் எல்லாமே விளங்கிறோம்.
பூஜையை உள்ளே முடிச்சுட்டு தேங்காயை மட்டும் வெளியே வந்து உடைக்கணும்.
ஆமாம், பூஜைலாம் பண்ணிடுங்க. வெளி ஆளுங்களுக்கு வந்து 3 காய் 5 காய் பண்ணுங்க. சப்போஸ் உங்களுக்கு கூட செட் ஆகலைன்னா திரும்பி நீங்கள் இன்னொரு முறை ஒடிக்கணும், வெட்டணும். ஒரு முறை மிஸ் ஆயிடுச்சுன்னா திரும்ப நீங்கள் ஒரு 3 காயை எடுத்து பண்ணிங்க. கம்பல்சரி வருஷத்துக்கு ஒரு முறை எல்லா மந்திரவாதியும் இதை பண்ணிக்கோங்க கம்பல்சரி. எல்லாரும் எல்லா கட்டும் கட்டு தடை எவ்வளோ பெரிய தடை இருந்தாலும் சரி, இது ஒன்றுத்துலேயே நீங்கிறோம். எவ்வளோ பேர் கட்டு இருந்தாலே ஒடிஞ்சிரும். எவ்வளோ பெரிய மனிதனுக்கு தடைகள் இருந்தாலும் இந்த தேங்காய் முறிவு மாந்திரிகன்னு வாங்க, இதில் எல்லாமே ஃபினிஷ் ஆயிரும். அந்த காலத்துலலாம் இது தான் நிறைய பேர் பண்ணிருப்பாங்க. ஆ, ஆமாம், இதுக்கு நிறைய பணம்லாம் கூட வாங்குவோம். ஆனால் உடம்பு அப்படியே அசதியாக ஃப்ரீயாக இருக்கும். உடனே அன்றைக்கி நைட்டு முடிச்சுட்டு நீங்கள் நாட்டு மருந்து கல்லில் வந்து இந்த கல், அஞ்சனை கல் இல்லை, நம்ம இந்த கல் கட்டுறோமே அது பேர் படிகார கல்லை வந்து என்ன பண்ணுறங்க, ஒரு பட்டு துணியில் கட்டி கணபதி மந்திரத்தை ஜபிச்சுட்டு ஒரு 21 முறை படுக்க வச்சுருங்க. நீங்களே கூட படுத்துங்க, அருமையாக இருக்கும், உடம்பு ரிலாக்ஸாக இருக்கும், நல்லா தூக்கம் வரும், எந்த பிரச்சனையும் இருக்காது, அப்படியே டெக்குன்னு இருக்கும். சொல்லுங்கள்.
இங்கே நாலு நிலைமை தான் இருக்குங்களா?
தேங்காய்
இந்த வெட்டுக்கு நாள் கிழமை தான் இருக்குங்களா, இல்லை எல்லா நாளும் செய்யலாம்?
நீங்கள் எப்போனாலும் செய்யலாம். உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து தேய்பிறை அஷ்டமி எடுத்துங்க, வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, பௌர்ணமி, அமாவாசை, இந்த மாதிரி டைமில் முக்கியமாக உங்களுக்கு பண்ணிக்கோங்க.
மற்ற
வெளி ஆளுங்களுக்கெல்லாம் உடனே பண்ணி கொடுத்துருங்க. ஏன்னா அப்போ தான் நேரங்காலம் தேவையில்லை.
அது நேர காலம் கிடையாது.
இது வந்து நீங்கள் எல்லாமே ஈஸியாக பண்ணக்கூடிய விஷயம், ஈஸியாக சரியாகும். ஆனால் முக்கியமாக உங்களுக்கு தான் மெயின், உங்களுக்கு இதை பயன்படுத்திங்க அதிகமாக, புரியுதுங்களா? அடுத்து இப்போ எல்லாரும் வந்து பார்த்தோன்னா யாராவது வெள்ளை குண்டுமணி எல்லாரும் கழுத்தில் போட்டுங்கிறீங்களா? தேங்காய்லாம் நீங்கள் எடுத்துன்னு போய் மயானத்தில் போட்டுருங்க. இதை சாம்பார் செஞ்சு சாப்பிடாதுங்க. அது சாம்பார் செஞ்சு சாப்பிட்டா அவங்களுக்கு பிரச்சனை வந்துடும், உங்களுக்கு வந்துடும். அதெல்லாம் நீங்கள் எடுத்துன்னு போய் மயானத்தில் 3 வழி குற இடத்துல ஆற்றுல போட்டுடணும். ஏன்னா அதில் பூரா இறங்கணும். அதனால் அதை வந்து யூஸ் பண்ணாதுங்க. மாந்திரிகம், ஜோதிடம், குறி சொல்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தோன்னா கேட்ட நட்சத்திரத்தில் எடுக்கக்கூடிய வெள்ளை குண்டுமணி. இது வரைக்கும் சொன்னேன்னா என்ன தெரியல எனக்கு. இந்த ஒரு குண்டுமணி கம்பல்சரி எல்லாரும் நீங்கள் வச்சுக்கணும்.
நான் வெளியில் தான் வாங்கினேன், ஆனால் கேட்ட நட்சத்திரம் எடுத்தாங்களான்னு தெரியும்.
அப்படின்னா அது செல்லாது.
ஆ
பூச நட்சத்திரத்தில் ஈஸியாக இது கொடுத்துருவாங்க.
ஆ
கேட்ட நட்சத்திரத்தில் வருஷத்துக்கு 2 முறை வரும். அதனால் கேட்ட நட்சத்திரத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா முறையை காப்பு கட்டி படையல் வச்சு எடுத்துங்க. எடுத்துட்டு ஒரு வெள்ளி தாயத்தில் போட்டுட்டு அது கூட வந்து ஒரு பச்சை கற்பூரம், பட்டு துணி, அப்புறம் வந்து வெள்ளை இருக்கு வேறு, சென்னை விரிவு, இதை போட்டு நீங்கள் எல்லாமே பண்ணால் கம்பல்சரி வலது கையில் கட்டுங்க, இல்லை கழுத்தில் கட்டிங்க. ஏன்னா எப்படியாப்பட்ட ஜாதகாரம் சரி, குறி சொல்கிறவங்களும் சரி, குறி இது மாந்திரிகம் பண்ணுறவங்க அத்தனை பேருமே இதை வச்சுக்குவாங்க. காரணம் என்னென்னா எல்லாத்தையும் வசப்படுத்தக்கூடிய சக்தி அன்னைக்கு மட்டும் உண்டு. கேட்ட நட்சத்திரத்தில் எடுக்குங்க.
அது உங்ககிட்ட கிடைக்குங்களா?
என்கிட்ட இருக்குது, வேணா வாங்கிக்கிங்க.
கொடு.
நான் இப்போ தான் எட்டுன்னு வர சொல்லிக்கிறேன்.
சரி, வெளில கொண்டு.
கேட்ட நட்சத்திரம் அது வந்து நீங்கள் எல்லாமே கம்பல்சரி எல்லாருமே போடணும். நான் ஆல்ரெடி சொன்னேன், மறைமுகமாக சொன்னேன். ஆனால் இதை கம்பல்சரி போடணும்னு யாருக்கும் சொல்ல கிடையாது. இதுதான் மறைமுகமாக சொல்லிட்டோம். என்ன உண்மையான விஷயம். இது வந்து பார்த்தோன்னா மதிப்பே கிடையாதுங்க. இது வந்து நீங்கள் வந்து பார்த்தோன்னா தனவசியம், ஜனவசியம், மக்கள் வசியம், அரசியல் கேட்குறவங்களுக்கு இது போட்டு கொடுங்க, அதை குறி சொல்கிறவங்களுக்கு இது போட்டு கொடுங்க. அதே மாதிரி வாழ்க்கையில் எதுவுமே அவனுக்கு நடக்கலை, தோல்வின்றவனுக்கு போட்டு கொடுங்க.
இந்த எல்லாத்துக்குமேங்க பெரிய பெரிய ஜாம்பவான், அரசியல்வாதிங்க, நடிகைகளுக்கு இதுக்கெல்லாம் நீங்கள் பயன்படுத்தலாங்க. இந்த வெள்ளை குண்டு மணி சூப்பராக வேலை செய்யும். பார்த்தா இப்போ மாந்திரிகம் மந்திரம்னா என்னென்னா, மந்திரன்றதே நம்ம உயிர் தான், எந்திரன்றது நம்ம உடல். இதுதான் மெயின் விஷயம். மந்திரத்துக்கு என்றைக்குமே அழிவு கிடையாது. நீ இறந்துட்டாலே உன்னுடைய ஆன்மாலும் அந்த மந்திரம் அப்படியே இருக்கும். அதனால தான் நீங்கள் வந்து மந்திரத்தை நிறைய ஜெபிச்சு வச்சிங்க. சப்போஸ் அடுத்த சங்கதிங்க யார் உடம்புலாம் இறங்கி நீங்கள் மாந்திரிகம் பண்ணும்போது நீங்களே மந்திரம் சொல்லி கொடுப்பீங்க அவங்களுக்கு. நிறைய பேருக்கு மந்திரம் சொல்கிறாங்கன்னா சும்மா கிடையாது. யாராவது அந்த காலத்தில் மாந்திரிகம் பண்ணவங்களுடைய மந்திரம் இப்போ வந்தால் தான் அந்த ஜெனரேஷனில் சொல்ல முடியும். தெய்வங்கள்லாம் வந்து நேரடியெல்லாம் அது சும்மா கிடையாது, கொடுக்குறாங்க. ஏதோ சில பேருக்கு தருவாங்க, எல்லாருக்கும் தர மாட்டாங்க. அந்த காலத்தில் இப்போ நம்ம எவ்வளோ மந்திரம் சொன்னோமோ அந்த அந்த ஆன்மாவை நம்ம வந்துச்சுன்னா தானாக மந்திரம் வரும். அதனால தான் மந்திரம் வந்து என்றைக்கும் அழிவு கிடையாது, உயிரும் என்றைக்கும் அழிவு இருக்காது. அதனால தான் நீங்கள் அந்த மந்திரத்தை ஜெபிச்சு வச்சிங்கன்றது. அந்த இப்போ வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து மாந்திரிகத்தில் வந்து பார்த்தோன்னா நிறைய வந்து பார்த்தோன்னா அஷ்டகர்மம் வந்து பார்த்தோன்னா வசியம், மோகனம், ஆகாசனம், ஸ்தம்பனம், மாரணம், உச்சாடனம், வித்தியாசனம், ஸ்தம்பனம், போதனம், மொத்தம் 8 இருக்கும். இந்த 8 தெரிஞ்சாவே நம்ம எல்லாமே தெரிஞ்ச மாதிரி தான். 8 விஷயங்களை நம்ம எடுத்து 8 மட்டும் அது ஒவ்வொன்றும் நம்ம அதை பண்ண ஆரம்பித்தாவே மாந்திரிகம் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. நம்ம அதை விட்டு போட்டு எக்கச்சக்கமாக போயின்னு இருப்போம்.
பேர் நாராயணன், பெண்ணாடத்துலேருந்து வரேன்.
ஆனால்
மூலிகை பயிற்சி ஐயா எளிமையாகவும் சிறப்பாகவும் சொல்லிக் கொடுத்தாரு. சாமிக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
குரு அவர்களை 6 மாதத்துக்கு முன்னாடி ஆஃபீஸில் வந்து பார்த்தேன். ரொம்ப கஷ்டமாக சிரமமான காலகட்டத்தில் ரொம்ப நொந்து நொடிஞ்சு வந்த நேரத்தில் கொஞ்சம் கை கொடுத்தாங்க. நடக்காத ஜோலியெல்லாம் 100 நாளுக்குள்ளே நடத்தி கொடுத்து என்னை ஒரு மனுஷனாக்கி இந்த Raktha Ganapathy மாந்திரிக பயிற்சிக்கு நான் வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நாமக்கல்லேருந்து வரேன். ஐயாவை ஃபஸ்ட் டைம் என் ஃப்ரெண்டு தான் ஒருத்தர் கூப்பிட்டு வந்து ஜாயின் பண்ணார். ரொம்ப ஐயா வந்து ரொம்ப முக்கியமான விஷயத்தை நல்ல விஷயத்தை மட்டும் கொடுத்துட்ருக்காரு. ஏன்னா கரு விஷயத்தில் போய் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மாந்திரியமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கிட்டேன். ஐயா தான் வந்து சொன்னார், எது நல்லது எது கெட்டது அப்படின்னு சொல்லி ரொம்ப டீப்பாக கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுத்தாரு. ஐயாவை மாதிரி ஒரு குருநாதரை கிடைக்கிறது பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணும். தமிழ்நாட்டிலேயே நிறையா பக்கம் கஷ்டப்பட்டு எது நல்லது, குட்டி குட்டி கருப்பு, கை கருப்பு, மற்ற நிறைய தேவதைகள்லாம் கொடுக்குறாங்க. காசுக்காக எவ்வளவோ தேவதைகள் கொடுக்குறாங்க. ஆனால் எது நல்லது எது குடும்பத்துக்கு ஒத்து வரும் வராது அப்படின்னு ஓப்பனாக சொல்கிற ஒரே குருநாதர் இவர் மட்டும்தான். வேற எங்கே போனாலும் காசை வாங்கிட்டு ஏதோ ஒன்று கொடுத்து அனுப்பிச்சி விட்றாங்க. ஆனால் இவர் மட்டும்தான் இது உங்களுக்கு ஆகும் ஆகாது. எச்சினி கூட நான் நிறைய பேர்த்துக்கு நிறைய டைம் கேட்டிருக்கேன், நிறைய டைம் ஃபோன் பண்ணி பண்ணியிருக்கேன். அவர் மட்டும்தான் வரும் வராதுன்னு ஓப்பனாக சொல்கிற ஒரே குருநாதர் இவர் மட்டும்தான். வேற யாரும் சொல்ல மாட்டாங்க.
எல்லாரும் புது வருட பிறப்புக்கு கோயில் சர்ச்சு அது இது தேடி போவாங்க. ஆனால் இங்கே வந்து இருக்கிறவங்க இன்றைக்கி வந்து கோயிலுக்கு போகிறத விட குருவை தேடி போகிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா ஒரு குரு சொல்லி கொடுக்கறது தான், அதை வச்சு தான் நம்ம கோயிலில் எல்லா பலனும் பெற முடியும். அதனால் குருவினுடைய தொண்டு ரொம்ப சிறப்பு மிக்கது. அவர் இன்றைக்கி நடத்திய கிளாஸ் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த வாய்ப்பே வந்து நம்ம இந்த பிறவியில் ஒரு தவம் செஞ்சே இருக்கணும். அப்படி இருந்தால் இதை வந்து நம்மளாம் பெற முடியும். இல்லைன்னா சாதாரணமாக ஒரு மூலிகையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முடியாது, ஒரு மாந்திரிகத்தை பற்றி தெரிஞ்சுக்க முடியாது. அதே மாதிரி இந்த குருவை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு அதுக்குன்னு ஒரு கொடுப்பினை இருக்கணும். அப்படி எல்லாருக்கும் இங்கே வந்தவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பாக கிடைச்ச குருவுக்கு ரொம்பவும் நன்றி.
நான் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன். ரொம்ப செய்வினை கோளாறால ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன். இருக்கக்கூட முடியாமல் வந்தேன். ஆனால் இப்போ குருஜிட்ட வந்து நான் இன்றைக்கி நல்லா இருக்கேன்.
அழாதுங்க அழாதுங்க.
வருஷ வருஷமாக இன்றைக்கி எனக்கு வர முடியாத சூழ்நிலை இருந்துச்சு. ஒரு சாமி சொல்லி தான் நாங்கள் இங்கே இன்றைக்கி கூட வந்தேன். நிறைய கஷ்டத்தில் இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன். ஆனால் இன்றைக்கி நான் குருஜி ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு எனக்கு இன்றைக்கி நான் புண்ணியம் செஞ்சுருக்கேன். ரொம்ப இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ரொம்ப புண்ணியம் செஞ்சுருக்கேன். நான் நிறைய கஷ்டத்தில் இருந்தேன். ஆனால் இங்கே குருஜிட்ட வந்ததுக்கப்புறம் நான் ரொம்ப நல்லா இருக்கேன் இன்றைக்கி.
மாந்திரிகத்தில் மூலிகைகளை பற்றி எப்படி மாந்திரிகம் பண்ணுறது தெரிஞ்சுக்க நல்லா நல்ல விளக்கமாக தெரிஞ்சுக்கொண்டேன் நான். இதில் என்னென்ன மூலிகை இருக்குது, இப்போ என்னென்ன மூலிகைகளையும் தெரிஞ்சு நல்லா நான் விளக்கமாக ஐயா சொன்னாங்க. அதை வச்சு அந்த மூலிகையை வச்சு இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லி நல்லா விளக்கமாக நல்லா ஐயா சொல்லி கொடுத்தாங்க. முன்னாடி மாந்திரிகம் ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் நான். இப்போ அந்த மூலிகையை வச்சு பண்ணும்போது மந்திரம் உருவாத்தி பண்ண ஒரு பெரிய ரொம்ப சிரமம் இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சது எனக்கு. ரொம்ப சந்தோஷம்.